அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் 4 விஷயங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். நம்மோட வாழ்க்கையில் நம்ம எல்லோருமே தேடிட்டு இருக்கக்கூடிய 4 விஷயங்களை நமக்கு இந்த ஒரே ஒரு வஜீஃபா நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது முதல்ல நம்ம எல்லோரோட தேவை அப்படின்னா அது பண தேவை தான். நமக்கு செல்வம் வரக்கூடிய அனைத்து வழிகளையுமே இது திறந்து வைக்கக்கூடியதாக இருக்குது. இரண்டாவது, நம்மோட கடன்களை எல்லாம் முழுவதுமாக நீக்கி தரக்கூடியதாக இருக்குது. மூன்றாவதாக, நம்மோட அனைத்து துவாவையும் இது கபூலாக்கி தருது. நான்காவது, நம்ம யார் மீது அன்பு வைக்கிறோமோ அவங்களோட அன்பை நமக்கு அதிக அளவில் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வஜீஃபா பாருங்கள். இந்த நான்கில் ஏதாவது ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கு தேடி ஓடிட்டுருக்கோம். இதில் ஏதாவது ஒரு தேவை தான் நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட இந்த நான்கையுமே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபா. இந்த வஜீஃபாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கட்டாயமாக தஹஜ்ஜத்தில் தான் நீங்கள் ஓதணும். ஓதி பாருங்கள், ஒரே ஒரு தஹஜ்ஜத்தில் உங்களுக்கு அல்லாஹ் பதில் கொடுப்பான். அப்படிப்பட்ட அந்த வஜீஃபா என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் அல்லாஹினுடைய சிறந்த ஒரு திருநாமம் யா ரஹீமு. இந்த ஒரு திருநாமத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தில் நீங்கள் 500 முறை யாருக்கிட்டையும் பேசாமல் எந்த சிந்தனையும் இல்லாமல் உங்களுக்கு எந்த தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளணுமோ அதே சிந்தனையில் அமர்ந்து நீங்கள் 500 முறை இடைவிடாது ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்க, அழுது கேளுங்க. உங்களோட நீண்ட நாள் தேவைகளை கூட அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இது அற்புதமாக பலனளிக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவாக இருக்குது. இன்னும் இந்த திக்ரை ஓதி யாருமே தோல்வி அடைந்தது கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்ஷா அல்லாஹ் உங்களோட பெரிய கவலைகளுக்காக, பெரிய தேவைகளுக்காக இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு தஹஜ்ஜத்தில் நீங்கள் எழும்பி தொழுதுட்டு நீங்கள் அதே இடத்துல இந்த திக்ரை 500 முறை ஓதிட்டு பாருங்கள். விடிந்த உடனேயே உங்களோட தேவைகள் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா இந்த திக்ரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அதிசயத்தை எனக்கு ஏற்படுத்துச்சு. ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் இருந்த ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கையை இது அப்படியே புரட்டி போட்டு இன்றைக்கு அவங்களுடைய வாழ்க்கையை செல்வந்தராக மாற்றி கொடுத்துருக்கு. இன்று வரை அவங்க பல வருடங்களாக ஓதிட்டு வர்றாங்க. எதுவுமே இல்லாத நிலையில், எல்லாமே தோல்வி அடைந்த நிலையில் இந்த திக்கர் தினமும் 500 முறை ஓதிட்டு வர்றாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களோட தோல்வி அடைந்த தொழிலில் வெற்றியை கொடுக்குறான், லாபத்தை கொடுக்குறான், இன்னும் அவங்களோட உடல்நிலையை சீராக்குறான், இன்னும் அவங்க தொட்ட காரியத்தை எல்லாம் பொன்னாக மாத்துறான். இன்றைக்கு அவங்க ஒரு பெரிய செல்வந்தராக இருக்காங்க. அவங்க கேட்குற துவாவையெல்லாம் அல்லாஹ் கபூலாக்கிட்டே வர்றான்.
எப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தியிருக்கு பாருங்க. ஆனால் நம்ம யாருமே இதை ஓதி பார்க்கறது கிடையாது, நம்ம கேட்குறதோட விட்டுடுறோம். எந்த ஒரு அமலையுமே நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அது கூட நம்மோட விதியை மாற்றி அமைக்கலாம். நம்ம நம்பிக்கையோடு அந்த சின்ன அமலை செஞ்சிட்டோம் அப்படின்னா அதற்கு கூட அல்லாஹ் தஆலா நம்மோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கலாம். நம்ம கேட்குற துஆவையெல்லாம் நமக்கு கபூலாக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த திக்ரை மட்டும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தஹஜ்ஜத்தில் எழும்பி 500 முறை ஓதி அழுது கேளுங்க. இது அல்லாஹ் மறுக்காமல் கபூலாக்கக்கூடிய அல்லாஹினுடைய சிறந்த ஒரு திருநாமம். இந்த திக்ரு யாரையுமே கைவிடாதுன்னு தான் நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியமத்துக்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.